Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். ரோஸ் ஆப்பிள் சாப்பிடுவதால் கிடைக்கும் பதினோரு வகையான பயன்கள் எவையெனில், ரோஸ் ஆப்பிள் ஆனது அதிகப்படியான ஃபைபர் கண்டென்ட் என்கிற நார்ச்சத்து கொண்டதாக கான்ஸ்டிபேஷன் என்கிற மலச்சிக்கல் மற்றும் பிளாட்டிங் என்கிற வயிற்று உப்புசத்தையும் சரி செய்கின்றது. உடற்பருமன் ஆகிவிடாமல் தடுத்து ஆரோக்கியமான உடல் எடையுடன் இருக்கச் செய்கின்றது. கல்லீரல் மற்றும் சிறுநீரகத்தில் உள்ள நச்சு கழிவுகளை டீடாக்சிஃபை செய்து அகற்ற உதவுகின்றது. ரோஸ் ஆப்பிளில் உள்ள விட்டமின் சி ஆனது உடலுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது. பாக்டீரியா மற்றும் ஃபங்கல் என்கிற பூஞ்சை தொற்றையும் வரவிடாமல் தடுத்து தோலினை ஆரோக்கியமாகவும் அழகான மிருதுவான சருமத்தை பெறவும் உதவுகின்றது. பல் ஈறுகள் மற்றும் பற்களையும் பலப்படுத்துகின்றது. கண்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது. கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைப்பதன் மூலம் இதய நோய்கள் தாக்காதவாறு இதயத்தை பாதுகாக்கின்றது. ரோஸ் ஆப்பிளில் உள்ள விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி ஆனது புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. மூளையின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதுடன் அறிவுத்திறனையும் அதிகரிக்கின்றது. கர்ப்பமாக உள்ள பெண்கள் எடுத்துக்கொள்ள இரும்புச்சத்து மற்றும் விட்டமின் குறைபாட்டை நீக்குகின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.